டாக்டர் கலைஞர் வளர்க கலைஞருடைய புகழ். கூமாப்பட்டி ஜெயம் கோஸ் எக்ஸ் பேரூராட்சி சேர்மன், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு கழகம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். தமிழக அரசுக்கும் மின்சாரத்துறை அமைச்சர், தமிழக மின் வாரியம் கவனத்திற்கு. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு தாலுகா கூமாப்பட்டி விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழும் மக்கள் இன்று விவசாயம் அழிந்து போகும் என வேதனையில் துடிக்கிறார்கள். விவசாயியின் தோப்பின் நிலையை பார்த்து தற்கொலை தற்கொலை செய்து கொள்ளும் அவல நிலையில் விவசாயிகள் உள்ளனர். கூமாப்பட்டி கூமாப்பட்டி மின்வான் நிலையத்தில் ஹெல்பர் வயர்மேன் மிகுந்த பற்றாக்குறையில் உள்ளதாக கூறுகிறார்கள். நெடுங்குளம் மின்மாற்றி எண் ஐந்திலிருந்து செல்லக்கூடிய வயர்கள் நூல் இலை போல் உள்ளது. எங்கள் பகுதியில் காற்று அதிகமாக வீசுவதால் எப்பொழுது அறுந்து விழும் என்று தெரியாத அவல நிலையில் உள்ளது. வயர்கள் முழுவதும் அறுந்து விழுந்து ஒட்டு ஒட்டாக ஆட்கள் எட்டி தொடும் அளவு அவல நிலையில் உள்ளது. வயர்கள் அறுந்து விழுந்து உயிர் பழிவாங்கும் நிலையில் உள்ளது. நிறையா போல் மரங்கள் எலும்புக்கூடாக காட்சியளிக்கிறது. எப்பொழுதும் சாய்ந்து விழும் என்ற அவல நிலையில் உள்ளது. ஆகவே விவசாயிகளையும் விவசாயத்தையும் காப்பாற்ற தமிழக அரசும் தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களும் தமிழக மின் வாரியமும் நிரந்தர தீர்வு காண பழமையான போல்கள் வயர்களை மாற்றம் செய்ய திட்ட மதிப்பீடு தயார் செய்து நிதி ஒதுக்கீடு செய்து வ- வயர்களையும் மாற்ற செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கூமாப்பட்டி மின் அலுவலகத்தில் பற்றாக்குறையாக உள்ள ஹெல்பர் வயர்மேன்களை நியமனம் செய்து வடிவேல் திரைப்படத்தில் கூறுவது போல் வரும் ஆனால் வராது என மின்சாரம் எப்பொழுது வரும் எப்பொழுது போகும் என்று விவசாயிகள் ஏக்கத்தை போக்க தமிழக அரசும் மின்சாரத்துறை அமைச்சரும் மின்சார மின் வாரியமும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கூமாப்பட்டி பகுதியில் ஒரு துளி மழை பெய்தவுடன் மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. அதுபோல் காற்று வீசினால் வயர்கள் அறுந்து பீஸ் போய் மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. வெயில் காலத்தில் மின்சார பற்றாக்குறையால் மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. கடந்த காலத்தில் முறையாக மின்சாரம் வழங்கப்படாதால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பத்து ஆண்டுகள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆகவே இயற்கை மழை காற்று வெயில் மாறி மாறி வரத்தான் செய்யும். இதிலிருந்து அதற்கு ஏற்றாற்போல் கம்ப்யூட்டர் யுகத்தில் மக்களுக்கு தடையில்லா மின்சாரம் கிடைக்க தமிழக அரசும் மின்வாரியம் ந- நடவடிக்கை எடுக்க வேண்டும். மின்சாரத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுத்து கூமாப்பட்டி பகுதியில் தடையில்லாத மின்சாரம் வழங்குவார் என்று நம்புகிறோம். மக்களுக்கு நிரந்தர தீர்வு காண்பீர்கள் என்று நம்புகிறோம். வணக்கம், நன்றி.